Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த விட உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்தும் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், அஹ், பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ச அப்பொழுது சமாதானத்தின் தேவன் தாமே உங்களோடு இருப்பார். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி போட்டு சமாதானத்தின் உங்களோடு கூட இருப்பார். என்னென்ன காரியத்தில் நீங்கள் கலங்கி வேதனையோடு இருக்கீங்களோ, சமாதானம் உங்கள் வீட்டுக்குள்ள வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து இருக்கிற எல்லா சமாதானங்கள் தடைகளை மாற்றி போட்டு பரலோகத்திலிருந்து வருகிற நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பானே சுவாமி தேவரே, சமாதானம் இல்லாதபடி வேதனையோடு கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் வாழ்க்கை இப்படி ஆயிற்று, எதிர்காலம் இப்படி ஆயிற்று, இவ்வளோ கடன் ஆகி போச்சே, நான் என்ன செய்வனோ என்று சொல்லி தகப்பனே பிஸ்னஸ் பண்ண முடியாதபடி ஓடி ஒளிஞ்சு கொண்டு தோத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தகப்பனே நீங்கள் போய் அவையானவரே உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பிரச்சனைகளை சமாதானமாய் முடியத்தக்க ஆசீர்வாதம் முடியத்தக்கதாக இவங்க எதிர்பார்க்கிற நன்மைகள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை பரத்திலிருந்து பரலோகத்தில் நீங்கள் காண செய்ய முடிய கட்டளோடு முடியல. ஒவ்வொருடைய இருதயத்திலையும் ஒவ்வொருடைய குடும்பத்திலையும் சமாதானங்களை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை கர்த்தர் காண செய்யுங்க. பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.